ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முட்டையை வச்சு முட்டை ஆனியன் தோசை எப்படி ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து அதுக்கு ஒரு 3 கரண்டி இட்லி தோசை மாவு எடுத்திருக்கேன். அடுத்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். நான் ஒரு 2 வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து ஒரு 2 கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கேன், நல்லா துருவலாக. பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான ஐட்டம். அடுத்து ரெண்டே ரெண்டு முட்டை. இது வந்து 2 தோசை வந்து நல்லா வந்து சூப்பராக வருங்க, பெருசாக வரும். வந்து முதல்ல இது எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து இந்த தோசைக்கு ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். கடாயை வச்சாச்சு. கடாய் நல்லா காயட்டும். இதில் கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். இதில் பச்சை மிளகா போட்டுப்போம் முதல்ல. அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். லேசாக வதக்கி விட்ருவோம். ரொம்ப வந்து ப்ரௌனெல்லாம் வதக்க தேவையில்லைங்க, லேசாக வதக்குனா போதும். இப்போ இதுலேயே வந்து இந்த கேரட் துருவலையும் எடுத்து போட்டுடலாம். இதையும் வதக்கி விட்ருங்க. அடுத்து இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த காய்க்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். மாவில் ஏற்கனவே உப்பு இருக்குது, அதனால் இந்த காய்க்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்சமாக போட்டுப்போம். வதக்கியாச்சு. இப்போ இதில் கருவேப்பிலையும் இந்த முருங்கைக்கீரையும் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை வந்து ஒரு கத்திரியில் பொடியாக கூட அப்படி கட் பண்ணிப்போம். நல்லா அதோட கலந்துரும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபனுங்க இது. அவ்வளோதான், லேசாக ஒரே ஒரு வதக்கு தான். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே வந்து வலிச்சு எடுத்துருவோம். கேஸ் ஆஃப் பண்ண பிறகு கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்துருங்க. இப்போ ஒரு தவா வச்சுக்கலாம். ஒரு கிண்ணத்தில் அந்த 2 முட்டையை உடச்சி நல்லா ஊற்றி அடிச்சுப்போம். நல்லா அடிச்சுக்கலாம் இதை ஸ்பூன்லேயே. தவா நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து இது இருக்கட்டும், இது லாஸ்ட்டாக வந்து போட்டுக்கலாம். இது ரெடிமேட் வேர்க்கடலை சட்னியும் ரெடிமேடு வேர்க்கடலை உடச்சக்கடலை சட்னியும் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த பொடி தான் நான் இப்போ வந்து இந்த தோசைக்கு யூஸ் பண்ண போகிறேன். தவா காஞ்ச உடனே ஹீட்டு வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு தோசை நல்லா தேக்க வரும். ஒரு கரண்டி 1.5 கரண்டி மாவு ஊற்றிக்கலாம். நல்லா பெருசாகவே வந்து வார்த்துடலாம்.
போட்டுட்டு இதை வந்து இந்த காயை அள்ளி அப்படியே வந்து தூவி விட்டுடலாம். நல்லா தாராளமாக போட்டுப்போம். நான் 2 தோசை தான் சுட போகிறேன். போட்டுட்டு அடுத்து இது மேலே வந்து இந்த 2 முட்டைக்கு ஒரு முட்டை ஊற்றிடலாம். ஒரு முட்டை எடுத்து வச்சுருவோம். இதை அப்படியே கலந்து விட்டுடலாம். அப்போ வந்து இதில் வந்து அந்த காய்கறியெல்லாம் வந்து அப்படியே அந்த முட்டையில் வந்து மேலே ஊற்றும் போது பைண்ட் ஆகிடுங்க அப்படியே. இப்போ இதுக்கு மேலே இந்த ரெடிமேடு வேர்க்கடலை சட்னி பொடி இதை வந்து அப்படியே தூவி விட்டுடலாம். இதை விட ஒரு ஹெல்த்தியான ஒரு முட்டை தோசை கிடைக்குமாங்க? எந்த ஹோட்டலுக்கு போனாலும் கிடைக்காது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ அப்படியே வந்து கொஞ்சமாக வந்து சுற்றி எண்ணெய் இல்லை நெய் ஊற்றிங்க. நான் எண்ணெய் தான் ஊற்றுறேன். அவ்வளோதான். இப்போ தீயை வந்து ஹை பண்ணிவிடுவோம். நல்லா வேகட்டும். லைட்டாக ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். தோசையை இப்போ திருப்பி விட்டுடலாம். அப்படியே வந்து திருப்பாமல் இப்படி திருப்புங்க. அப்போ தான் வந்து உள்பக்கம் நல்லா வேகும். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தோசையை வந்து எடுத்துடலாம். அடுத்து இன்னொரு தோசை ஊற்றிடலாம். நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இதுலேயும் அதே மாதிரி காய் போட்டுடலாம். ரெண்டே தோசையில் எல்லாத்தையும் போட்டேங்க நான். அடுத்து இது வந்து பொட்டுக்கடலை ரெடிமேட் பொட்டுக்கடலை சட்னி பொடி, இதையும் வந்து அப்படியே மேலே தூவிடலாம். நல்லா 2 கைப்பிடி அளவு தூவி. இதுக்கு சட்னியே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். இது வந்து அப்படியே மேலே ஊற்றி விட்ருவோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஆயில் ஊற்றிடலாம். சண்டே டைமில் வீட்டில் அப்போ ஆம்பளைங்க வீட்டில் இருப்பாங்க. அப்போ ஸ்பெஷலாக என்ன எதனா செய்து கொடுன்னுவாங்க. அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்பெஷலாக வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு செஞ்சு கொடுக்கலாம். இதில் வெஜிடபிள் நிறைய இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைங்களும் வந்து சின்ன சின்ன தோசையாக செஞ்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இஷ்டமாக சாப்பிடும். இதையும் தட்டு போட்டு மூடிடுவோம். தோசையை திருப்பி விட்டுடலாம்.
இந்த மாதிரி ரெடிமேட் சட்னி பொடி இருந்துச்சுன்னா எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி வந்து நம்ம செய்து கொடுத்துடலாங்க. அப்படியே திருப்பி விட்டுடுவோம். கொஞ்ச நேரம் அப்படியே திருப்பி வைப்போம். இதில் வந்து முருங்கைக்கீரை, கேரட்டு, வெங்காயம் எல்லாமும் வந்து நார் சத்து உள்ள நிறைய காய்கறிங்க இருக்குது. இரும்பு சத்து உள்ள முருங்கைக்கீரையும் இருக்குது. கீரையை வந்து மறைமுகமாக நம்ம வந்து தோசையில் கலந்து குட்டா மாதிரியே இருக்கும். ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான தோசைங்க இது. எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, வெஜிடபிள் ஆனியன் முட்டை தோசை ரெடி. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செய்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.